வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 21/9/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணங்களே என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில், தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாய்வு நுவல் சுவாசத்தோடு தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தந்தான் அழைக்கிறானே என்று சொல்றாங்க. இன்னொரு கவிதையில, அகத்ததுவே தெய்வம் அதன் இயக்க மையம் ஆன்மாவெனும் உயிராம் புலன்கள் மூலம் அகம் படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலோர அது மனமா மாய இதே அகத்துவத்தில் அறிவு ஒன்றி பழகும்போது அமைதி நிலை கிட்டும் உண்மை தோன்றும் அகத்தாய்வு மன தூய்மை வினத்தூய்மை அழைத்து உயர்த்தும் அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று இந்த மூன்று கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணங்களே. ஒரு சிலை வடிக்கிறாங்க. அதுபோல நாம் அந்த சிலைக்கு தேவையான ஒரு கருங்கல் சிலை என்று சொல்லி சொன்னால் அதற்கு தேவையான ஒரு பாறையை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பாறையில் அந்த உருவத்தை அந்த சிற்பி அதில் அப்படியே ஆபகனப்படுத்தி பார்க்குறாங்க கற்பனையாக. அந்த கல்லில் தேவையற்ற அந்த பாகங்களை பூரா உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற பாகங்களை பூரா நீக்கி அந்த சிலையை உருவாக்குறாங்க. இதுதான் சிற்பி சிலை வடிக்கக்கூடிய அந்த ஒரு தொழிலை செய்யக்கூடிய அனைத்து சிற்பிகளும் செய்கிறது. அதுபோல் நாம் வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அம்மா அப்பா வழியாக, தாயினுடைய 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்றது வழியாக நாம் பிறந்து உணர்வு தெரிகிற நாள் வரையிலும் நாம் ஒரு சஞ்சித பதிவு என்ற ஒரு பதிவு, வினை பதிவு நமக்கு இருக்குது. அந்த வினை பதிவு தான் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அதன் பிறகு பிறந்த பதிவு, இந்த ரெண்டும் சேர்ந்து நம்முடைய ஆகாமியமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த தேவையற்ற அந்த களங்க பதிவுகள் தான் நம் உடலில், உயிரில், மனதில், அறிவில் நமக்கு பதிவுகளாக இருந்து எப்படி ஒரு பாறையில் தேவையற்ற அந்த பாகங்களை பூரா நாம் நீக்கி கொண்டா அழகான ஒரு சிலை, அதுபோல் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த களங்க பதிவுகளை எல்லாம் நீக்கி நாம் வாழும் காலத்திலேயே நாம் இறையத்து தன்மையோடு இறை உணர்வோடு வாழ்வதற்கு தான் சுவாமிஜி நமக்கு மனவள கலையை, வேதாத்திரியத்தை நமக்கு வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. நாம் நம்முடைய எண்ணங்கள், ஒவ்வொரு எண்ணமும், எண்ணங்கள்னா தேவையை ஒட்டி வரும், தெய்வீகமாக எண்ணங்கள் வரும். பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த 6 அடிப்படையில் தான் நமக்கு எண்ணங்கள் தோன்றும். தேவை நாம் பாடலில் சொன்ன மாதிரி அந்த 14 தேவைகள், அந்த எண்ணம், அந்த உணர்வு வந்த உடனே அதை அளவுமுறை காத்து அலட்சியப்படுத்தாமல் வாழணும். அந்த அளவு முறையோடு நாம் வாழும்போது, நமக்கு தேவையை பயன்படுத்தி வாழும்போது நமக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லை. அளவுமுறை மீறும்போது, மாறும்போது, முரணாக அனுபவிக்கும் போது, அலட்சியப்படுத்தும் போது அது நமக்கு துன்பமாக வருகிறது. இதை புரிந்து கொண்டு நம்முடைய தேவை நிறைவேற்றி தான் வாழணும். தெய்வீகம் நம் உடலால், அறிவாட்சி தரத்தால், நம்முடைய பொருளாதாரத்தால் மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அது சிறப்பாக குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற இந்த ஐவகையில் கடமையையும் அதே போல் ஈகையும் சிறப்பாக செய்து வரணும். அது தெய்வீகம். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த நாளில் நாம் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையற்றதை நீக்கி வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கும் எந்த துன்பம் இல்லாமல், தனக்கோ பிறருக்கோ, தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலுக்கோ உயிருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம் எண்ணணும், சொல்லணும், செய்யணும் என்று சொல்லி அதற்கு நாம் மனவளக்கலையில் உள்ள அந்த தற்சோதனை, தவம், மௌனம், தற்சோதனை என்ற அந்த மூன்றையும் பயன்படுத்தி குணநல முழுமை பெறணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.